Welcome to JS Diary Treasure. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி காலிஃப்ளவரை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். நம்ம எப்போவுமே காலிஃப்ளவர்னாலே ஒரு கோபி 65 பொரித்து சாப்பிட்றோம்ல எண்ணெயில் ஃப்ரை, அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரை நல்ல ஃப்ரை சூப்பராக ஒயிட்டாக இருந்துச்சு, அது எல்லாத்தையும் அழகாக எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்க போகிறேன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டுக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி வந்து எனக்கு மிதமான சூட்டில் வந்து பாயில் ஆகட்டும். அப்போ வந்து நான் கல்லுப்பு போட்டுக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்க போகிறேன். ஸோ that அந்த காலிஃப்ளவர் ஏதாவது பூச்சி இருந்தால் கூட வந்து எல்லாமே போயிடும். ஸோ இப்போ பாருங்கள், நான் அந்த காலிஃப்ளவரையும் வந்து இதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து கொதிக்க வைக்க போகிறேன். ஃபுல்லாக பாயில் ஆகக்கூடாது, ஒரு பாதி பாயில் ஆனாலே போதும். இப்போ நம்ம வந்து ஒரு பொடி அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு வாணலில் கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு. ஃபஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இது கூடயே பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா, தனியாவாக போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே வாணலியே மிளகு, ஜீரகம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு காலிஃப்ளவரும் நான் எனக்கு எப்படி வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு வெந்துடுச்சு. கரெக்டாக 5 மினிட்ஸ் வச்சிங்கன்னா போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் வடிகட்டி ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுடுறேன். ஸோ இந்த மாதிரி பாதி வெந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த ஃப்ரைக்கு. இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கடலை மாவு, கொஞ்சம் கிறிஸ்பினஸ்க்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து அரிசி மாவை போட்டு எல்லாத்தையுமே ஒன்றா இந்த மாதிரி கலந்து மேரினேட் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ்க்கு வச்சிட போகிறேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எனக்கு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, ஸோ அந்த ஆற வச்சதும் ஆறிடுச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஜாரில் போட்டு நல்ல ஒரு ஃபைன் பவுடராக வந்து பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் விடக்கூடாது. இப்போ ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு, ஜீரகம் போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த காலிஃப்ளவர் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செம்ம எம்மியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு நல்லா அது ரெண்டும் வந்து பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா அந்த கோல்டன் கலர் அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து சூப்பராக வந்து எண்ணெயில் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஒரு 2 தக்காளி பழத்தை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறேன். அது ரெண்டும் வதக்கின உடனே காலிஃப்ளவரை நம்ம வந்து சூப்பராக அந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து அதை தூக்கி வந்து இதில் போட்டு விட்டுடலாம். ஸோ நம்மளுக்கு வந்து செம்மையான எம்மையான ஃப்ரை ஆக போகுது. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பவுடரையும் இதில் போட்டுட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு 15 மினிட்ஸ்க்கு சிம்மில் வச்சுருங்கங்க. ஸோ சிம்மில் வச்சாதான் அந்த பவுடர் எல்லாமே வந்து ஊறி நல்ல ஒரு சூப்பர் ஃப்ரை நம்மளுக்கு கிடைக்கும். இல்லை எண்ணெயும் கம்மியாக போட்டிருக்கோம்ல, அவ்வளோதாங்க. 15 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்துட்டு கருவேப்பிலையை தூவிட்டோம் அப்படின்னா செம்ம வாசனத்தில் செம்மையாக இருக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் அப்படியேவும் சாப்பிடலாம், சாதத்துக்கூட பெரட்டி சாப்பிடலாம், இல்லை சாதத்துக்கு தொட்டுக்க வச்சு சாப்பிடலாம், எல்லாமே சாப்பிடலாம். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு இந்த ரெசிபி எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் JS Diary Treasureக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Take care, bye.